வந்தே மாதரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதோ தொண்ணூறு ஞாபகம் இல்லை எனக்கு. நான் மயிலாப்பூர் குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரு. அப்போது ராமர் சிலை யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இந்து இயக்கங்கள் வந்து ஒரு பெரிய ஊர்வலமாக வந்தாங்க. நான் வந்து வாலாஜா ரோடு திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நானும் இன்னொரு இன்ஸ்பெக்டரும், அதாவது திருவல்லிக்கேணி குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருந்தோம் யூனிஃபார்மில். அந்த துரைன்றவர் கமிஷனராக இருந்தார் அப்போது. அவர் வந்து அந்த திருவல்லிக்கேணி ரோடு வாலாஜா ரோடு ஜங்ஷனில் ஒரு சேர் போட்டுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு. சைடில் எல்லாம் போலீஸ் நிற்கிறாங்க. இந்த ஊர்வலம் அந்த திருவல்லிக்கேணி ரோடுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு தடுத்துட்டார் அவர். திருவல்லிக்கேணி ரோடுக்குள்ளே போகக்கூடாது, போனீங்கன்னா கலவரம் வரும் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டார். அப்புறம் நான் அதில் வந்து இந்த கோஷம் போட்டு வந்தவங்களை ஒரு பத்து பேரை கூப்பிட்டேன். என்னப்பா என்ன விஷயமா ஊரில் வந்திருக்கிறீங்க அப்படின்னேன். இல்லைங்க, நாங்கள் வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்காக சிலை யாத்திரை வந்திருக்கோம் அப்படின்னாங்க. நான் ஒன்று ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, என்னது ராமர் கோயிலுக்கு சிலை யாத்திரை வந்திருக்கீங்களா? இது இருக்குது திருவல்லிக்கேணி ரோடு, இது உள்ளே போக முடியல உங்களுக்கு, ராமர் கோயில் கட்டுற மூஞ்சிகளை பாரு அப்படின்னு கிண்டல் பண்ணேன். உடனே என் கூட இந்த இன்ஸ்பெக்டர், பிரதர் ஏங்க நீங்களே கலவரத்தை உண்டு பண்ணிருக்கீங்க போல இருக்குன்னு சொல்லி திட்டிட்டு என்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டார். ஸ்டேஷனுக்குள்ளே கூட்டிட்டு போய், வாங்க வாங்க உங்களால் பெரிய கலவரம் வந்துடும் போல இருக்கு அப்படின்ட்டு. இன்றைக்கி ராமர் கோயில் கட்டுறாரு மோடி, ஓகே ரைட்டு பாராட்டுகள். ஆனால் அந்த இந்த சோனியா, இத்தாலி சோனியா இருக்கா இல்லைங்க, அவர்கிட்ட வாடகை பாக்கி வசூல் பண்ணிவிடுங்க மிஸ்டர் மோடி. வாடகை பாக்கி வாங்கலைன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு இத்தாலிக்காரி திமிரோட, ஏ நான் எதுக்கிட்டா வாடகை கட்டணும் அப்படின்னு சொல்லி அவளும் வாடகை கட்டலை, அவள் கட்சி ஆஃபீஸும் போலி காங்கிரஸும் வாடகை கட்டலை, சோனியாவோட பிஏவும் வாடகை கட்ட மாட்டேங்கிறான். சுப்பிரமணிய சாமி எத்தனையோ பில்லியன் சம்பாரிச்சிட்டான்னு சொல்லி போட்டுக்கிறான். அதாவது இது வரைக்கும் சரித்திரத்தில் எப்படின்னா, அந்நியர்கள் வருவாங்க, கொள்ளையடிப்பாங்க, போவாங்க. அதே மாதிரி வெள்ளைக்காரன் கொள்ளையடிச்சா எல்லாரும் கொள்ளை தான் அடிச்சுட்டு போனாங்க. ஆனால் இத்தாலிக்காரி மாத்திரம் ஜாலியாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அப்படியே இந்தியா அப்படின்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அப்படியே சின்ன பொண்ணு மாதிரி எழுபத்தேழு வயசில் ஓடிட்டு திரியிறான். அதனால் ஐயா மோடி அவர்களே, உடனடியாக சோனியா கிட்ட வாடகை பாக்கியம் வாங்குங்க. ராமர் கோயில் கட்டுறதெல்லாம் பெரிய சாதனை கிடையாது. சோனியா கிட்ட வாடகை பாக்கியம் வாங்கிட்டீங்க, சூப்பர். நீங்கள் இல்லைன்னா வாடகை கொடுக்க முடியாதுன்னா வீட்டை விட்டு தூக்கி வெளியே போடுங்க. அது சட்டத்தில் இடம் இருக்கும்ல, ஒன்றும் அனுதாபம்னு வராது, கவலைப்படாதுங்க. சோனியாவுக்கு மக்கள் மத்தியில் அனுதாபம் வந்துடும், அதுக்கப்புறம் அவங்க அடுத்த ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு நினைக்காதுங்க. தூக்கி வெளியே போடுங்க. வாடகை கொடுக்கலன்னா ராமர் கோயில் கட்டி ராமரை சிரமப்படுத்தாதங்க. சோனியா தூக்கி வெளியே போடுங்க, வீட்டை விட்டு வெளியே போடுங்க, வாடகை பாக்கி வாங்குங்க. ஜெய்ஹிந்த்.